ஓம் சக்தி. என் அன்பு தங்க பிள்ளைகளே, வாழ்க்கையில் அனைவருமே பரபரப்பாக ஓடிக்கொண்டிருக்கின்றீர்கள். இந்த உலகத்தில் வாழும் வாழ்க்கை எப்பொழுதுமே பரபரப்பாகத்தான் இருக்கும். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு என்று ஒரு 5 நிமிடம் கூட கிடைக்காது என்று நீங்கள் நினைத்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆணும் பெண்ணும் உழைத்தால்தான் இப்பொழுது இருக்கிற இந்த உலகத்தில் வாழ முடியும் அம்மா, அதனால் எங்களுக்கு என்று நேரமே கிடையாது என்று ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கொண்டே இருக்கின்றீர்கள். உங்கள் மனதில் எப்பொழுதுமே எண்ணற்ற கவலைகளும் மன போராட்டங்களும் அதிகமாக வந்து கொண்டிருக்கின்றது. கவலைகள் இருந்தாலும் போராட்டங்கள் இருந்தாலும் நிச்சயமாக உங்களுக்கு மனநோயையும் ஏற்படுத்திவிடும். உங்கள் உடலிலும் அதிக அளவு நோய் வந்துவிடும். அப்பொழுது என்ன செய்வது என்று தெரியாமல் ஒவ்வொருவரும் மருத்துவரிடம் ஓடிச் சென்று உங்களிடம் இருக்கும் பணத்தை விரயம் செய்து கொண்டிருக்கின்றீர்கள். பணத்தை மட்டுமா விரயம் செய்து கொண்டிருக்கின்றீர்கள்? உங்கள் நேரத்தையும் தான். கொஞ்ச நேரத்திற்கு முன்னாடி என்ன சொன்னீர்கள்? எங்களுக்கு நேரம் இல்லை அம்மா, ஆணும் பெண்ணும் உழைத்தால்தான் நாங்கள் நிச்சயமாக பணம் சேர்க்க முடியும். இந்த உலகத்தில் பணம் இல்லை என்றால் எங்களால் நிச்சயமாக நிம்மதியாக வாழ முடியாது அம்மா என்று சொன்னீர்கள் அல்லவா? இப்பொழுது பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் பணத்தை சம்பாதித்து விட்டீர்கள். ஆனால் அதனை அனுபவிக்க முடியாமல் மருத்துவமனையில் மணிக்கணக்காக உட்கார்ந்து நீங்கள் சம்பாதித்த பணத்தை வீணாக செலவழித்து கொண்டிருக்கின்றீர்கள். அதற்கு காரணம் என்னவென்று உங்கள் யாருக்கும் தெரியவில்லை. மனம் நிம்மதியாகவும் அமைதியாகவும் இருந்தால் நிச்சயமாக உடலில் நோய் என்ற ஒன்று எப்பொழுதுமே இருக்காது. அப்படி மனம் நிம்மதியாக இருக்க நான் என்ன செய்வது என்று ஒவ்வொருவரும் கேட்கிறீர்கள், அப்படித்தானே? சில நிமிடங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் வாழ்க்கையில் ஒதுக்க வேண்டும். அந்த நிமிடங்களில் நீங்கள் தியானங்கள் செய்ய வேண்டும். உங்களுக்கு தேவையான ஒன்றுதான் தியானம். நீங்கள் உங்கள் கவலைகளை என்னிடம் தெரிவித்து விட்டீர்கள் என்று நிம்மதியாக இருக்கிறீர்கள், அப்படித்தானே? உங்கள் கவலைகளை பற்றி உங்களிடம் பேசுவதை விட அதை நிச்சயமாக புரியும்படி உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்றுதான் உங்களிடம் பேச நான் வந்தேன். பிள்ளைகளே, கவலைகளை என்னிடம் சொல்லிவிட்டால் உங்கள் கவலைகள் அனைத்தும் அந்த நொடியே தீர்ந்துவிடும் என்பதுதான் உங்கள் நம்பிக்கை. ஆனால் அடுத்த நாளே உங்கள் வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வரத்தான் செய்யும். அந்த பிரச்சனையை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக தியானம் மிகவும் அவசியம். ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழுந்தவுடன் என் பிள்ளைகள் அனைவருமே தியானம் செய்ய வேண்டும். என்னிடம் வந்து அதை கொடு அம்மா, இதை கொடு அம்மா என்று கேட்க வேண்டாம். ஒரு 5 நிமிடம் மனதார உங்கள் மனதை அமைதியாக வைத்து தியானம் செய்தீர்கள் என்றால் உங்கள் மனதில் உள்ள அத்தனை குழப்பங்களும் நிச்சயமாக நீங்கும். என் பிள்ளைகள் அனைவருமே கோபத்தால் தான் பாதிக்கப்படுகிறீர்கள். கோபம் அதிகமாக வருகிறது உங்கள் அனைவருக்கும். கோபத்தை நாங்கள் எப்படி எங்களிடமிருந்து துரத்துவது என்று கேட்கிறீர்கள். சிலரெல்லாம் கோபப்பட்டுவிட்டு அந்த கோபத்திற்கு காரணங்களையும் சொல்கிறீர்கள். இப்படி ஒரு சூழ்நிலையில் என்னால் எப்படி கோபப்படாமல் இருக்க முடியும் என்று கேட்கும் என் பிள்ளைகள் அனைவருக்குமே நான் சொல்வது ஒன்றே ஒன்றுதான். கோபம் என்ற ஒன்று உங்களுக்கு வரும்பொழுது நீங்கள் நிச்சயமாக தியானம் செய்திருந்தால் மனதை கட்டுப்படுத்தும் அந்த எண்ணம் உங்களிடம் தானாக வந்துவிடும். அதனால் என்ன நடந்தாலும் சரி, நீங்கள் கோபப்படக்கூடாது என்று உங்களை நிச்சயமாக உங்களால் கொண்டு வர முடியும். கோபம் இல்லை என்றால் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராது. அது குடும்பமாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வேலை பார்க்கும் இடமாக இருந்தாலும் சரி, நீங்கள் படிக்கும் இடமாக இருந்தாலும் சரி, மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கும் குருவாக இருந்தாலும் சரி, கோபம் இல்லை என்றால் அந்த சூழ்நிலையை உங்களால் எளிதில் கடந்துவிட முடியும். உங்கள் வீட்டில் சண்டை அதிகமாக வருகிறது என்று அடிக்கடி என்னிடம் வந்து கண்ணீர் விட்டு வருந்துவீர்கள். அதற்கு காரணம் என்ன? உங்கள் வீட்டில் உங்களுக்கும் கோபம் இருக்கும், உங்களுக்கு எதிராக இருக்கும் உங்கள் சொந்தங்களுக்கும் கோபம் இருக்கும். நீங்கள் அவர்கள் கோபத்தை விட வேண்டும் என்று நினைப்பீர்கள், அவர்களோ நீங்கள் கோபத்தை விட வேண்டும் என்று நினைப்பார்கள். இப்படி ஒருவருக்கொருவர் கோபத்தை அவர்கள் விட வேண்டும் என்று நினைக்கிறீர்களே தவிர அந்த கோபத்தை நீங்கள் விட வேண்டும் என்று ஒரு நொடி கூட நினைக்கவில்லை. அதுதான் உங்கள் வாழ்க்கையில் பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி உங்கள் பிரிவுக்கு காரணமாக ஆகிறது. பிரிந்துவிட்டால் உங்களால் தாங்க முடியுமா என்ன? நிச்சயமாக இல்லை. பிரிந்துவிட்டால்தான் மனம் அதிகமாக பாதிக்கப்படுகிறது. எப்பொழுதுமே மனம் பிரிந்த உறவை தேடித்தான் அதிகமாக செல்லும். நம்மிடம் ஒரு உறவு இருக்கும் பொழுது அந்த உறவுடைய அருமை ஒரு நாளும் ஒருவருக்கும் புரியாது. அவர்களை திட்டி தீர்த்து விடுவீர்கள். நீ என் வாழ்க்கையிலே வேண்டாம், நீ என் வாழ்க்கையை விட்டு போய்விட்டால் நிச்சயமாக நான் நிம்மதியாக இருப்பேன் என்று சொல்வீர்கள். ஆனால் அவர்கள் கூட இருக்கும் பொழுது உங்களுக்கு அவர்களுடைய அருமை தெரியாது. அவர்களுக்கும் அது மாதிரிதான். உங்களுடைய அருமை உங்கள் கூட இருக்கும் பொழுது தெரியாது. இருவரும் தனித்தனியாக பிரிந்து செல்லும் பொழுது ஒருவருக்கொருவர் மனதில் நிச்சயமாக என்ன தோன்றும்? ஐயோ, பிரிந்து விட்டோமே, எப்பொழுது மீண்டும் சேரப்போகிறோம், இப்படி அவசரப்பட்டு விட்டோமே, நாம் அப்பொழுதே கோவப்படாமல் இருந்தால் இந்த உறவை நிச்சயமாக இழந்திருக்க மாட்டோம் என்ற எண்ணம் உங்கள் மனதில் தோன்றும். ஆனால் அப்பொழுது காலம் கடந்து போய்விடும். எப்படி சேருவது என்று உங்களுக்கு புரியாது. அப்பொழுது கூட சரி மன்னிப்பு கேட்கலாம் என்று உங்கள் மனதில் ஒரு எண்ணம் வருமா? நிச்சயமாக வராது. அப்பொழுதும் உங்களுக்கென்ற தலைக்கணம் உங்களை நிச்சயமாக ஆட்டி படைக்கும். நான் ஏன் மன்னிப்பு கேட்க வேண்டும்? நான் என்ன தவறு செய்தேன்? அவர்கள்தானே தவறு செய்தார்கள். அவர்களே வந்து என்னிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அதுவரை நிச்சயமாக நான் அவர்களிடம் பேச மாட்டேன் என்று நீங்களே உங்களுக்கு பிடிவாதமாக ஒன்றை உருவாக்கிக் கொள்வீர்கள். சேதமாக இருந்துவிட்டால் மனம் நிம்மதியாக இருந்துவிடுமா என்ன? நிச்சயமாக இருக்காது. நீங்கள் வாழும் ஒவ்வொரு நாளும் அவர்களை நினைத்து கொண்டே சோகத்தில் ஆழ்ந்து போய் இருப்பீர்கள். சோகத்தால் பல நோய்கள் வரும். அந்த நோய்களால் எப்பொழுதுமே அவஸ்தைப்பட்டு மனதில் நிம்மதி இல்லாமல் உடல் நலமும் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் துக்கத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த துக்கம் உங்களுக்கு தேவையா? நிச்சயமாக இல்லை. துக்கத்தில் வாழும் பொழுது இன்பத்தை தேடி மனம் அலையும். அப்பொழுது இன்பம் வந்துவிடாதா என்ற ஏக்கம் உங்கள் கண்ணில் தெரியும். அந்த நொடி நீங்கள் உங்களை மறந்து விடுவீர்கள். பிள்ளைகளே, எப்பொழுதுமே விட்டு கொடுக்கும் மனம் நிச்சயமாக அனைவருக்குமே வர வேண்டும். இந்த உலகத்தில் பிறந்துவிட்டால் நிச்சயமாக ஒரு நாள் அனைவருமே போகத்தான் போகின்றோம். அதுவரை சந்தோஷமாக இருக்கலாமே. எதற்காக இருக்கின்ற சந்தோஷத்தை இழந்துவிட்டு போகப் போகின்ற வாழ்க்கையில் தனிமையாக இருக்க வேண்டும்? ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அன்பாக வாழலாமே. அடுத்த தலைமுறையில் என்ன நடக்கப் போகிறது என்று உங்களுக்கு தெரியாது. அடுத்த ஜென்மத்தில் நீங்கள் இப்படி உறவுகளாக பிறந்து ஒரே வீட்டில் வாழ்வீர்களா என்று தெரியாது. அப்படி இருக்கும் பொழுது இப்பொழுது வாழும் வாழ்க்கையில் நிச்சயமாக சண்டை போடாமல் கோபப்படாமல் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அன்பாக வாழலாமே. அந்த வாழ்க்கை எவ்வளவு ஆனந்தமாக இருக்கும். அது புரியாமல் தான் எப்பொழுதுமோ எந்த உறவுக்காகவும் விட்டு கொடுக்காமல் எதற்காக விட்டு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உருவாக்கி கொண்டு ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நீங்களே ஒரு எல்லைக்கோட்டை உருவாக்கி துன்பம் என்ற வலையில் சிக்கிக் கொண்டிருக்கிறீர்கள். அந்த துன்பம் என்ற வலையிலிருந்து உங்களை யாராவது விடுவிக்க முடியுமா என்று நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கின்றீர்கள்.
நீங்கள் துன்பம் என்ற வலையில் மாட்டிக்கொண்டால் நிச்சயமாக யாரும் வந்து உங்களை விடுவிக்க மாட்டார்கள். உங்கள் உள்ளம் என்ற கதவு திறந்தால் மட்டுமே துன்பம் என்ற வலையிலிருந்து நீங்களே வெளியே வர முடியும். உள்ளம் என்ற கதவில் எப்பொழுதுமே அன்பும் விட்டு கொடுக்கும் மனப்பான்மையும் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அனைத்து உறவுகளும் உங்களுடன் நிலைத்து நிற்கும். இல்லையென்றால் அனைத்து உறவுகளும் உங்களை விட்டு விலகி நிற்கும். உங்களுடன் நெருங்கி இருக்க வேண்டுமா, விலகி இருக்க வேண்டுமா என்பதை என் பிள்ளைகள் நீங்கள்தான் முடிவு செய்ய வேண்டும். விலகி இருந்தால் நீங்கள் சந்தோஷமாக வாழ்வீர்களா, நெருங்கி இருந்தால் சந்தோஷமாக வாழ்வீர்களா என்பது உங்கள் மனதிற்கு தெரியும். உங்கள் மனதில் என்ன தோன்றுகிறதோ அதன்படி வாழ வேண்டும் என்று நான் சொல்கிறேன். அதற்காக மனதில் தப்பு தப்பாக தோன்றக்கூடாது. எப்பொழுதுமே மனம் நல்ல விஷயங்களை நோக்கி தான் செல்ல வேண்டும், தீய விஷயங்களை நோக்கி செல்லக்கூடாது. ஏனென்றால் வாழும் வாழ்க்கை கொஞ்ச காலம்தான். இந்த கொஞ்ச காலத்தில் புன்னகையுடன் வாழ வேண்டும். அழுகையும் கண்ணீரும் தேவையற்றது. அதை வீணாக செலவழிக்க கூடாது. கொஞ்ச நாள் வாழ்ந்தாலும் நிம்மதியாக வாழ்ந்துவிட்டு சென்றார்கள் என்று அனைவரும் உங்களை பற்றி பேச வேண்டும். அப்படி ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ வேண்டும். அதனால் இனிமேல் எதற்காகவும் கோபப்பட வேண்டாம். கோபத்தை தூக்கி எறிந்து விடுங்கள். கோபம் வரும் பொழுதெல்லாம் நான் சொல்லும் இந்த கருத்தை உங்கள் மனதில் வைத்துக்கொண்டு நீங்களே உங்களை நிச்சயமாக எப்பொழுதுமே புரிந்து கொண்டு அடுத்து வாழும் வாழ்க்கைக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை அறிந்து ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையை கொண்டு செல்லுங்கள். அப்படி கொண்டு செல்லும்போது மனதில் தேவையற்ற பயமும் தேவையற்ற கவலைகளும் தேவையற்ற கஷ்டங்களும் எந்த ஒரு நொடியும் தோன்றாது. உறவுகளிடம் இருக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருக்கும் உணர்வு தோன்றும். உறவுகளை விட்டு தனியாக இருக்கும் பொழுது பாதுகாப்பு என்ற உணர்வு உங்களிடம் இருக்காது. ஒவ்வொரு நாளும் எனக்கென்று யாருமே இல்லை, நாளை எனக்கென்று ஏதாவது ஒரு விபரீதம் நடந்துவிட்டால் யார் எனக்கு உதவி செய்வார்கள் என்ற அந்த எண்ணம் உங்கள் மனதில் தோன்றிவிடும். அதனால்தான் உறவுகள் எப்பொழுதுமே வேண்டும் என்று நான் சொல்கிறேன். அதற்காக நல்ல உறவுகளை தான் வைத்துக்கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே நல்ல உறவுகள் இல்லை என்றால் அதனை புரிந்து கொண்டு நீங்கள் தான் விலகிக் கொள்ள வேண்டும். அதை விட்டுவிட்டு அந்த உறவுகளை திருத்திவிட வேண்டும் என்று நினைத்து உங்கள் வாழ்க்கையை வீணடிக்க வேண்டாம். முடிந்த அளவு முயற்சி செய்யுங்கள்.
உங்களிடம் அன்பான உறவுகளாக இருந்தால் விட்டு கொடுத்து செல்லுங்கள். அந்த உறவுகளை தக்க வைத்துக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்றால் நிச்சயமாக அதுதான் உண்மையான உறவு. பொய்யான உறவுகளாக இருந்தால் நீங்கள் என்னதான் செய்தாலும் அது உங்கள் கூட நிலைத்து நிற்காது. அதுவே நிச்சயமாக உங்களை விட்டு விலகிச் சென்றுவிடும். இதுதான் உண்மையான உறவுகளுக்கும் பொய்யான உறவுகளுக்கும் உள்ள ஒரு சின்ன வித்தியாசம். நிச்சயமாக உங்களிடம் உண்மையான உறவுகள் இருந்தால் அந்த உறவுகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கோபம் என்ற ஒரு ஆயுதத்தால் அந்த உறவுகளை எப்பொழுதும் இழந்துவிடக்கூடாது. புரிந்து நடந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கை நன்றாக இருக்கும்.